நம்ம இன்றைக்கி சூப்பரான முட்டை குழம்பு தான் செய்ய போகிறோம். கறி குழம்பு டேஸ்ட்டில் இருக்கும், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். முதல்ல நம்ம ஒரு பாத்திரத்தில் காய வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். அப்புறம் சோம்பு, நான் சின்ன வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு எல்லாமே பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ சின்ன வெங்காயத்தை எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிடணும். அந்த பச்சை வாசம் போனதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு அது ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அப்புறம் தக்காளி பேஸ்ட்டு, அது கொஞ்சம் அந்த இதை பச்சை வாசனை போனதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள், நம்ம கலருக்கு தேவையான அளவு மஞ்சத்தூள் போட்டுக்கணும். அப்புறம் ஒரு உருளைக்கிழங்கை நான் வந்து தோல் சீவிட்டு வச்சுருக்கேன் கட் பண்ணி. எனக்கு உருளைக்கிழங்குனா ரொம்ப பிடிக்கும். அதுவும் முட்டை குழம்புல போடும்போது மட்டன் குழம்பு டேஸ்ட்டுக்கு இருக்கிறதுனால அது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால நான் ஒரு உருளைக்கிழங்கு கட் பண்ணி அதில் போட்டுக்கிட்டேன். தேவையான அளவு உப்பு போட்டுறணும். போட்டு மூடி விட்டு போட்டு விட்டோம்னா ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் அது நல்லா வெந்துடும். அதுலேயே அந்த உருளைக்கிழங்கும் நல்லா வெந்துடும். அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு மேலே வந்துடும். அதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணலான்னா, மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் அளவு மிளகு, காரத்துக்கு நம்ம அதிகமாக இதில் மிளகு தான் சேர்க்க போகிறோம். அதனால் மிளகு, முந்திரி ஒரு ரெண்டு மூணு முந்திரி, முந்திரி எதுக்குன்னா அந்த திக்னஸ்க்காக, கொல கொழப்புக்காக போட்டு தேங்காய் போட்டு ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கிருவோம். அதுக்கப்புறம் அதில் என்ன பண்ண, வெந்த அந்த பேஸ்ட்டில் என்ன பண்ணணும்னா ஒன்றரை ஸ்பூன் அளவு சின்ன சீரக பொடி, ஒரு ஸ்பூன் அளவு பெருஞ்சீரக பொடி, அப்புறம் தனி மிளகாத்தூள் ஒன்றரை ஸ்பூன் அளவு போட்டு நல்லா வதக்கிட்டு இந்த பேஸ்ட்டையும் அதில் ஊற்றி நம்ம குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கணும். ஊற்றி நல்லா கொதி வந்து அந்த பச்சை வாடையெல்லாம் போனதுக்கப்புறம் முட்டையை நீங்கள் அப்படியே உடச்சி ஊற்றக்கூடாது. ஊற்றும் போது அதில் ஏதாவது ஓடு உள்ளே விழுந்துடும். அதனால் கரண்டிலேயோ இல்லை இது மாதிரி ஒரு பவுல்லையோ உடச்சி ஊற்றி அப்படியே லைனாக ஊற்றணும். ஒரே இடத்துல ஊற்றாம அடுப்பை வந்து மெயினாக சிம்மில் வச்சுக்கிறணும். ரொம்ப கொதி இல்லாமல் சிம்மில் வச்சுக்கிட்டு அப்படியே சுற்றி ஊற்றுனீங்கன்னா அழகாக வெந்து இப்படி மேலே வந்துடும். சூப்பரான முட்டை குழம்பு ரெடி ஆயிரும். இது வந்து நம்ம சப்பாத்தி, தோசை, ரைஸ் எல்லாத்துக்கும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மழை காலத்துலலாம் இது மாதிரி முட்டை குழம்பு வச்சு சாப்பிட்டிங்கன்னா மட்டன் சுவைக்கு செம்மையாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.